Sakthi Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புளிச்சக்கீரை துவையல் தான். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிங்க, நல்லெண்ணெய் சேர்த்துங்க. இது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துங்க. ஒரு பத்து காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வறுந்து வரட்டும். அது கூடவே நம்ம வடகம் சேர்த்துக்க போகிறோம். வடகம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. இப்போ நம்ம புளிச்சக்கீரையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இது கூடவே நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றி எதுவும் செய்ய போகிறது கிடையாது. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிக்கிங்க. வதக்கிட்டு இது கூடவே கொஞ்சம் புளியும் உப்பையும் சேர்த்து நல்லா வதங்கி வந்துடும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்ற ஊற்றுனீங்கன்னா நல்லா வதங்கி வரும். இப்போ நம்ம நல்லா வதங்கட்டும். வதங்கினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வதங்கி வந்தால் தான் சீக்கிரமாக வீணாக போகாது. ஒரு மாதம் கூட நீங்கள் இதை வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இது கூடவே புளியும் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தாளிக்கும் போது நம்ம எண்ணெய் சேர்க்கறதுனால நான் இதுக்கு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அது கூட சேர்த்து நல்லா நம்ம வதக்கி சுருள வதக்கி எடுத்து வச்சா ஒரு மாதம் ஆனாலும் வேஸ்ட் ஆகாது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்துச்சுன்னா வீணாகாது, டக்குன்னு வீணாகாது. தண்ணியே இதுக்கு நம்ம சேர்க்கவே இல்லை. அதனால் ஒரு மாதம் கூட நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பரான சுவையான புளிச்சக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இதை மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் நல்லா கைவிடாத வதக்கி நீங்கள் எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அது மட்டும் ஒரு மாதமாக இருக்கும். நம்ம எப்போ தேவையோ அப்போ நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பரான சுவையான கோங்குரா சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுவே கூட தொட்டு பிசைஞ்சு நம்ம சாப்பிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு மாதம் ஆனாலும் வீணாக போகாத இருக்கும். நன்றி.